தந்தை பெரியார் வகுத்த கொள்கையை பேரறிஞர் அண்ணாவின் செயல் வேகத்தோடு மக்கள் பணியில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார் தம்பி ஸ்டாலின். கடந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியில் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் உயர்த்துவதை மட்டுமே நோக்கமாக வைத்து உழைத்து வருகிறார். உயர்கல்வி, பெண்கள் முன்னேற்றம், இளைஞர்கள் முன்னேற்றம், தொழில்துறை, விவசாயம் என அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக உயர்ந்து நிற்கிறது. கழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்க என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, அனைவரும் கழகத்துக்கு ஆதரவாக களத்தில் தீவிரமாக செயல்படுவோம். உரக்க சொல்கிறேன், திமுகவை எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது.